அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடனை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் கடனை இஸ்லாம், லோன் என்று சொல்லப்படக்கூடிய கடனை இஸ்லாம் தடுத்தது கிடையாது. என்றாலும் கடனுடைய முறை எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை நாம் கட்டாயம் பார்க்க வேண்டும். கடனை பொறுத்தவரையில் ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று சொன்னால் அவருக்கு கடன் கொடுத்து உதவுவதை ஒரு முஸ்லிமுக்கு வரவேற்று இஸ்லாம் சொல்கிறது. எனவே இதை பொறுத்தவரையில் நபி அவர்களும் கடன் வாங்கியிருக்கிறார்கள், கடன் கொடுத்தும் இருக்கிறார்கள். பல செய்திகள் எமக்கு இதற்கெல்லாம் ஆதாரமாக பார்க்க முடியும். கடனை பொறுத்தவரையில் இஸ்லாம் கடனிலே எந்த தடையையும் விதித்தது கிடையாது. என்றாலும் கடனுக்குள் வட்டி கலக்கப்படக்கூடாது. வட்டியை இஸ்லாம் தடை செய்கிறது. வஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரமர் ரிபா. அல்லாஹு தஆலா வியாபாரத்தை ஹலாலாக்கி வட்டியை ஹராமாக்கி இருக்கிறான் என்பதாக சூரத்துல் பக்ராவிலே இரண்டாவது அத்தியாயத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே ஒருவன் ஒருவருக்கு பணத்தை கொடுக்கிறான், கடனாக நீங்கள் இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கொடுத்து எனக்கு நீ மீண்டும் தரும் பொழுது இவ்வளவு கூடுதலாக தர வேண்டும் என்று வாயால் கேட்பானாக இருந்தால் அது வட்டி. அந்த கடன் இஸ்லாத்தின் பார்வையில் கூடாது. அதுவே ஒருவன் இன்னொருவரிடத்தில் கடனாக ஒரு பணத்தை பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்லி அந்த பெற்றுக்கொண்ட பணத்தை மீண்டும் கொடுக்கின்ற பொழுது சில தொகைகளை கூடுதலாக அவன் அன்பளிப்பாக கொடுக்கிறான் என்று சொன்னால் அதை இஸ்லாம் சிறந்த கடனாக சொல்லி வரவேற்று சொல்கிறது. ஒருவன் விரும்பி கூடுதலாக கொடுக்கலாம் என்றாலும் வாயால் ஒருவர் கடன் தருகின்ற பொழுது கூடுதலாக தர வேண்டும் என்று கேட்டால் அது வட்டி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கடன் ஒரு பொழுதும் செல்லுபடியற்றது. அதே போல கடன் தரக்கூடியவர்கள் எமக்கு, அதாவது கடனை திருப்பி தரக்கூடியவர்கள் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால், அது அவர்கள் சிரமப்படக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு சிறிது காலம் அவகாசம் கொடுக்கும்படியும் அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கராவிலே கடனை பற்றி மிக தெளிவாக சொல்கிறான். அதாவது கடனை பற்றி அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கராவில் மிக பெரும் வசனம், அல் குர்ஆனிலே மிக பெரும் வசனம் என்று சொல்லப்படக்கூடிய வசனமே ஆயத்து தெயின் என்று சொல்லப்படக்கூடிய கடனுடைய வசனம் தான். எனவே அல்லாஹு தஆலா கடனை பற்றிய மொழி தெளிவுகளை அந்த விடயத்திலே, அந்த வசனத்திலே உள்ளடக்கி சொல்லுவதை எம்மால் பார்க்க முடியும். அந்த வசனத்தை பொறுத்தவரையில் இரண்டாவது அத்தியாயம், அதாவது 282வது வசனம். இரண்டு சாட்சிகள் இருக்க வேண்டும். அந்த சாட்சிகளை பொறுத்தவரை ஆண்களாக இரண்டு சாட்சிகள், பெண்களாக இருந்தால் ஒரு ஆணுக்கு இரண்டு பெண்கள் மேனி, அதாவது ஒரு ஆண் இரண்டு பெண்கள், அதாவது ஒரு ஆணுக்கு இரண்டு பெண்கள், அதாவது பெண்கள் மாத்திரம் இருப்பார்களாக இருந்தால் நான்கு பெண்கள் இருக்க வேண்டும். இரண்டு ஆண்களாக இருந்தால் இரண்டு ஆண்கள், ஒரு ஆண் தான் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு ஆணும் இரண்டு பெண்ணும் இருக்க வேண்டும் என்ற சட்டங்கள். அதே போல கடன் எழுதப்பட வேண்டும் என்ற சட்டங்களை எல்லாம் அல்லாஹு தாலா அந்த ஏற்கனவே நான் சொன்ன இரண்டாவது அத்தியாயம் 286வது வசனத்தில் மிக தெளிவாக முழுமையாக சொல்வதை நம்மால் பார்க்க முடியும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ்வே மிக.